வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் முத்துசாமி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் முரளி அவர்களே, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எல்லோரும் திரும்பி பார்க்கிற அளவிற்கு அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டுகிற என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களே, அவர் நிறைய என்னை பற்றி சொன்னார். நான் இப்போ அவர் பக்கத்துலேயே இல்லை, அவர் எங்கேயோ உயரத்தில் இருக்கார். நாங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். அதை நான் அப்புறம் சொல்கிறேன். அன்பிற்குரிய தங்கை நம்முடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ராஜசேகர் அவர்களே, நரேந்திரன் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, ஸ்ரீராம் அவர்களே, அன்பிற்குரிய நண்பர் தேவன் அவர்களே, ஷேக் அப்துல்லா அவர்களே, கலைச்செல்வி அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, வினோபாவன் அவர்களே, பிரதீப் குமார் அவர்களே, ஜெகதீஷ் அவர்களே, ராஜ ஜெயின் அவர்களே, அபரஞ்சன் அவர்களே, அன்பிற்குரிய சேகர் அவர்களே, ஜெயசங்கர் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, பரத்குமார் அவர்களே, சத்யநாராயணன் அவர்களே, புகழேந்தி அவர்களே, நன்றி உரை கூற இருக்கிற ராமமூர்த்தி அவர்களே மற்றும் நிறைய நண்பர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். வந்திருக்கிற சகோதரர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது 47வது நிகழ்ச்சி. ஆனால் கடந்த 11ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி நடந்திருக்க வேண்டும். நான் அவசரமாக ஈரோடு சென்ற காரணத்தால் அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிருப்பாங்கன்னு தான் நான் நினைச்சேன். ஆனால் அதை அப்படியே தள்ளி வச்சுட்டு மற்ற நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டே 55 நிகழ்ச்சிக்கு மேலே போயிருக்கிறார்கள். மொத்தமாக 72 நிகழ்ச்சி அல்ல, பெரிய விழா அது. அதற்கு ஏற்பாட்டை செய்து 55க்கு மேலே போயிருக்கிறார்கள். அதிலே 47வது நிறுத்தி வைத்திருந்திருக்கிறார்கள். எனக்கு தெரியாது, இப்படி நிறுத்தி வச்சு இப்படி கொஞ்சம் லேட்டாகும்னா எப்படியாச்சும் அன்னைக்கு ஈரோடு போகிறத கேன்சல் பண்ணிட்டு கூட நான் வந்திருப்பேன். ஏன்னா உங்களை காக்க வைப்பதற்கு காரணமாக நான் இருந்து விட்டேனே என்பதுதான் எனக்கு இருக்கிற வருத்தம். எனவே இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்த பின்னாலே அவர் பாபு சொன்னார், எப்படியெல்லாம் இருந்தது, நாங்கள் எப்படியெல்லாம் பணி செய்கிறேன் என்பதையெல்லாம் சொன்னார். அதெல்லாம் சம்பந்தமே கிடையாது. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் தலைவர் அவர்களே கூட சேகர் பாபு நடத்துகிற நிகழ்ச்சியை போய் பார்த்துவிட்டு அதை போல செய்யுங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு தான் நிலைமை இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் நினைச்சுக்கிட்டு தான் இருந்தோம், நம்ம தான் பிரமாதமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு. வட சென்னைக்குள்ளே வந்து பார்த்த பின்னாலே தான் இல்லை, நாம் இன்னும் கீழே எங்கேயே இருக்கிறோம், அந்த இடத்தை எட்டி பிடிப்பதற்கு இன்னும் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. 24 மணி நேரமும் இந்த வேலையை பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இங்கே இருப்பவர்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவருக்கு இங்கே இருக்கிற கழக தோழர்கள் நிர்வாகிகளாக இருந்தாலும் அந்த நிர்வாக பொறுப்பு இல்லை என்றாலும் அவரோடு இணைந்து நீங்கள் செய்கிற பணிதான் இவ்வளவு மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது என்பதற்கு காரணமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.